அருட்பெருஞ்ஜோதி அருட்பெருஞ்ஜோதி தனி பெரும் கருணை அருட்பெருஞ்ஜோதி எல்லா செயல் கூடும் என் ஆணை அம்பலத்தே எல்லாம் வல்லான் தாளே ஏத்து. வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. திரு அருள் பிரகாச வள்ளலார் ராமலிங்க சாமிகள் பாடி அருளச் செய்த அருட்பெரும் ஜோதி அட்டகம் மூன்றாவது பாடல். கண்முதல் பொறியால் மனமுதல் கரண கருவினால் பகுதியின் கருவால் எண்முதல் புருவிட தரத்தினால் பரத்தால் இசைக்கும் ஓர் பரம்பர உணர்வால் விண்முதல் பறையால் பராபர அறிவால் விளங்குவது அரிதென உணர்ந்தோர் அண்முதல் தடித்து படித்திட ஓங்கும் அருட்பெரும் ஜோதி என் அரசே என்று வள்ளல் பெருமான் பாடக்கூடிய ஒரு அற்புதமான அருட்பெரும் ஜோதி அட்டகப்பாடல். இந்த அட்டகப்பாடலுக்கு சாமி சரவணானந்தா அவர்கள் சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான மெய்ஞான விளக்கம். உயிர்கள் நம்மை அடையும் வழியினை அருட்பெரும் ஜோதி ஆண்டவர் எப்படி விளங்க வைக்கிறார் என்பதே இந்த பாடல் விளங்குகிறது. மெய், வாய், மூக்கு, கண், காது என்னும் ஐம்பொறிகள், மனம், சித்தம், புத்தி, ஆங்காரம் என்ற நான்கு கரணங்கள், இவைகள் இயங்குவதற்கு அடிப்படையாக இருப்பது உயிர் உணர்வு. இவைகளால் எல்லா மனிதன் இறைவனை கண்டு அனுபவித்து விட முடியாது. வித்தை முதலிய ஆன்ம தத்துவங்களாலும் இறைவனை அறிந்து அனுபவிக்க முடியாது. சிவ தத்துவம், ஈஸ்வரம் முதலிய ஐந்து தத்துவங்களாலும் இறைவனை அடைந்து அனுபவிக்க முடியாது. மேலே குறிப்பிட்ட தத்துவங்கள் எதனாலும் இறைவனை அடைந்து அனுபவிக்க முடியாது. சுத்த ஞான யோக சாதனையில் ஆன்ம தத்துவம் முதலியவற்றில் பரநிலையும் அப்பராநிலையும் உண்டு. இவற்றை பகுத்து அறிவதின் மூலமாக இறைவனை கண்டு அனுபவிக்க முடியாது. சிர நடுவிலே அருட்பெரும் ஜோதி ஆண்டவர் இருப்பதை உணர்ந்து தியானம் செய்து வருவதின் மூலமாக இறைவனையும் அறிந்து அனுபவிக்க முடியாது. இறைவனுடைய பெருமையை உணர்ந்து உயிர் குலத்திற்கு பணி செய்து வருவதின் மூலமாகத்தான் இறைவனுடைய அருளை பெற முடியும். இந்த உண்மையை உணராமல் வாழ்க்கை நடத்தி வருகிறோம். கடவுள் வெளிப்படையாக அனுபவிக்க முடியாமல் ஏதோ கற்பனைகள் செய்து காலம் கழித்து வருகிறோம். இறைவனை சார்ந்து நின்று உயிர் பணி செய்து வருவதின் மூலமாகத்தான் ஒவ்வொருவரும் பக்குவம் பெற முடியும். அப்படி ஒவ்வொருவரும் அடைந்து வரும் பக்குவத்திற்கு ஏற்ப திருவருளும் தன் உண்மையை சிறிது சிறிதாக அவர்கள் உணரும்படி செய்து வருகிறது. இறை உண்மையை உணர்ந்து அதை அடைய வேண்டிய வழிகளில் முறையாக முறையாக முயற்சிக்காமல் மக்கள் இனம் பல வழிகளிலே முயன்று இறைவனை கண்டு அனுபவிக்க முடியாமல் திகைத்து நிற்கிறது. மக்களினத்தின் இந்த திகைப்பை போக்க அவர்கள் இறைவனை கண்டு அனுபவிப்பது எப்படி என்று இறைவனே தம் பெருங்கருணையால் உணர்த்துகிறார். அருட்பெரும் ஜோதி ஆண்டவர்தான் தம்முள் இருந்து நம்மை இயக்கி கொண்டிருப்பவர். இந்த உண்மையை அவரே நமக்கு அறிவுறுத்துகிறார். இதுதான் முதலும் முடிவும் இல்லாத இறைவனுடைய உண்மை நிலையாகும். இறைவனை நாம் வெளிப்படையாக காண முடியாவிட்டாலும் அவர் நம் உள்ளத்தில் இருக்கிறார் என்ற உண்மையை இறைவனின் அருளால் உணர்த்த பெறுகிறோம். அன்முதல் என்ற சொற்றொடர் இந்த உண்மையை காட்டுகிறது. அன் என்றால் நெருங்கி இருத்தல் என்று பொருள். முதல் என்றால் இறைவன் என்ற பொருள். அன்முதல் என்றால் மிக நெருங்குகின்ற இறைவன் என்று பொருள். நம்மிடம் அன்முதலாக இருக்கும் இறைவன் உலகத்தில் அண்டத்தில் ஆண்டவனாக விளங்குகிறார். அனைத்தும் ஆண்டவர் இருக்கும் இடம்தான். அவர் எங்கும் எல்லா பொருள்களிலும் பூரணமாக நிரம்பி இருக்கிறார். இருந்தாலும் நம் ஆன்ம அணுவில் அருளால் வெளிப்பட்டு அனுபவத்தில் விளங்கக்கூடியவராக இருக்கிறார். ஆண்டவர் நம்மிடம் எப்படி விளங்குகிறார் என்பதை நாம் பார்க்க வேண்டும். கரு உருவாகின்ற போது ஆண் கரு அணுவும் பெண் கரு அணுவும் ஒன்றோடு ஒன்று அணுகி ஒரே கருவாக உருவாகும் போது அன்முதலாகிய ஆண்டவனினுடைய பெருங்கருணை செயல். கரு உற்பத்தியிலே அன்முதல் பொருளான ஆண்டவரினுடைய அருள் ஒளி கருவின் நடுவிலே விளங்க ஓங்கார மூளையும் மற்ற தலை முதலான உடல் பகுதியும் கொஞ்சம் கொஞ்சமாக உருவாகி முடிவில் குழந்தையாய் உரு உருவம் பெறுகிறது. பிறகு தாய் வயிற்றிலிருந்து வெளிப்படுகிறது. பிறந்த குழந்தை தடுத்த வளர்ச்சி பெற்று பக்குவம் பெறுகிறது. இவ்வாறு வளரும் குழந்தையிடம் ஆண்டவன் அருள் சிறிது சிறிதாக படிந்து அது தன்னையே உணர்ந்து கொள்ளும்படி செய்கிறது. அன்முதலாகிய மெய்ப்பொருள்தான் அருட்பெரும் ஜோதி ஆண்டவர். அவர் இதுவரை நம் அகத்திலே மறைந்திருந்தார். அருள் சூழ்நிலை வளர்த்தார். நம் மெய் அருள் சக்தியை நம் உணர்வால் படியச் செய்தார். இதனால் நாம் இறைவனோடு இரண்டர உற்று ஒன்றியிருக்கும் உண்மையை உணர்ந்து கொண்டு இருக்கிறோம். இதுகாறும் மற்ற யாராலும் உணரப்படாத உணர முடியாத இந்த உண்மை அனுபவத்தை நாம் அடையத் தொடங்கியிருக்கிறோம் என்று வள்ளல் பெருமான் எழுதிய அருட்பெரும் ஜோதி அட்டகம் மூன்றாவது பாடலுக்கு சாமி சரவணானந்தா அவர்கள் சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான மெய்ஞான விளக்கம். இந்த பாடலை நம்ம படிக்கும்போதே நமக்கு ஒரு செய்தியை சொல்லுகிறது. என்ன சொல்லுதுன்னா, கண் முதல் பொறியால் மனமுதல் கரண கருவியினால் பகுதியின் கருவால் என் முதல் புருட தடத்தினால் பரத்தால் இசைக்கும் ஓர் பரம்பர உணர்வால் விண்முதல் பறையால் பராபர அறிவால் விளங்குவது அரிதென உணர்ந்தோர் அன்முதல் தடித்த படிந்திட ஓங்கும் அருட்பெரும் ஜோதி என் அரசே என்று வள்ளல் பெருமான் பாடக்கூடிய ஒரு அற்புதமான அருட்பெரும் ஜோதி அட்டகம் மூன்றாவது பாடல். நம்மளுடைய மெய், வாய், கண், மூக்கு, காது என்னும் பஞ்சேந்திரியங்கள், நாணேந்திரியங்கள், கர்மேந்திரியங்கள் என்பதெல்லாம் இருக்கு. அதில் வந்து பார்த்தீங்கன்னா மனம், சித்தம், புத்தி, ஆங்காரம் என்ற நான்கு கரணங்களும் அந்த ஐம்பொறிகளுடைய சொல்லக்கூடிய பஞ்சேந்திரியங்களும் நாணேந்திரியங்களாக சொல்லக்கூடியதையும் உணர்ந்து கரணங்களோடு இருந்தால் இறைவன் எப்படி உருவாகப்படுகிறான்? இதுக்கு தான் வேதாத்ரி மகர்ஷி அவர்கள் ஒரு பாடலை சொல்றார். தந்தைதார் ஈர் உயிர் ஒன்று சேர்ந்து தடைத்ததரு உடலாகி உலகில் வந்தேன், அந்த ஈர் வினை உயிர்கள் அளித்த பதிவெல்லாம் என் சொத்தாச்சி, எல்லையில்லா இந்த அரும்பிறவியிலே வந்தவோர் உதவி குரு உயிரின் செயற்கை. அப்போ அந்த குரு உயர்வு செயற்கையின் மூலமாக தொட்டு உணர்த்து காட்டியதன் மூலமாக நாம் இறைவனை அடைந்து கொள்ள முடியும் என்று வேதாத்திரி மகரிஷி சொல்றார். அதை தான் வள்ளல் பெருமான் சொல்றார். எந்த குழந்தை தான் மண்ணில் பிறக்கையிலே நல்ல குழந்தை தான், அவன் நல்லவன் ஆவதும் கெட்டவன் ஆவதும் அன்னை வளர்ப்பு நிலை என்று புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவருடைய திரைப்படத்தில் வரக்கூடிய பாடல்.
அப்போ ஒரு கரு, ஆண் கரு, ஆண் அணுவும் பெண் அணுவும் இணைந்து ஒன்றாக இணைந்து ஒரு கரு உருவாகி மூளை, தலை, அப்புறம் எல்லாம் அந்த பத்து மாதங்களை கடந்து ஒரு குழந்தையாக வருகிறது. இதை தான் கடுவெளி சித்தர் ஒரு பாடல்ல சொல்றார். நந்தவனத்தில் ஒரு ஆண்டி அவன் நாலாறு மாதம் குயவனை வேண்டி கொண்டு வந்தான் ஒரு தோண்டி அவன் கூத்தாடி கூத்தாடி போட்டுடை தாண்டின்னு. அப்ப தாய் தந்தை சேர்க்கையால் அந்த குழந்தை உருவாகுது. உருவாகி என்ன பண்ணுது? திருப்பி அந்த குழந்தைக்கு கல்யாணம் பண்ணி அது ஒரு குழந்தையை பற்றி போறது வாழ்க்கை அல்ல, அக வாழ்க்கை வாழ வேண்டும். அதை தான் வள்ளல் பெருமான் என்ன சொல்றாரு? மரணமில்லா பெருவாழ்வு. எல்லாரும் மரணமில்லா பெருவாழ்வை வாழ முடியும். அப்போ சுத்த தேகமாக, பிரணவ தேகமாக, ஞானதேகமாக மாறி நம்ம மரணமில்லா பெருவாழ்வை அடைந்து அருட்பெரும் ஜோதி ஆண்டவரோடு சரணடைய முடியும் என்பதை சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான பாடல் தான் அருட்பெரும் ஜோதி அட்டகம் மூன்றாவது பாடல். அதனால தான் அதை கண்முதல் என்று சொல்றார். ஆகவே உண்மையான மெய்ப்பொருளை, உண்மையான நாணத்தை உணர்ந்து கொண்டால்தான் நம்ம அக இன்பத்தை பெறணும். அந்த இறைவன் தான் அருட்பெரும் ஜோதி ஆண்டவர் என்று நம்மளுடைய திரு அருள் பிரகாச வள்ளலார் ராமலிங்க சாமிகள் நமக்கு சொல்லி கொடுக்கிறார், காட்டி கொடுக்கிறார். அருட்பெருஞ்சோதி ஆண்டவரை உணர்ந்து கொள்ள வேண்டும், தெரிந்து கொள்ள வேண்டும். உண்மையான மெய்ப்பொருளை நீங்கள் உணரணும். மூச்சை கவனி, பேச்சை குறைன்னு சொ நமக்குள்ளா இருக்கக்கூடிய அந்த வெளிமூச்சை வாங்காமல், வெளிமூச்சு வாங்கினா செத்து போயிடுவோம், மரணம் ஏற்பட்டே தீரும். உள்மூச்சியை நாம் சுவாசிக்க சுவாசிக்க நம்ம உடம்புல இருக்கக்கூடிய நாளமில்லா சுரப்பைகள் எல்லாம் தேர்ச்சி பெற்று உணர்ச்சி பெற்று உண்மையான மெய்ப்பொருளை அடையும். நம்ம அந்த உள்மூச்சு வாங்காமல் வெளிமூச்சு விட்டுக்கிட்டு கண்டதே காட்சி கொண்டதே கோலம் என்று வாழ்ந்தால் அந்த ஏக இறைவனை அடைய முடியாது. ஆகவே ஏக இறைவன் உனக்குள்ளா இருக்கிறான். அதான் பாடுறாங்கல்ல, இருக்கும் இடத்தை விட்டு இல்லாத இடம் தேடி எங்கெங்கோ அலைகின்றார் நாணத்தங்கமே, அவர் ஏதும் அறியாதவர் நாணத்தங்கமேன்றார். திரைப்படத்துல தான் வரக்கூடிய பாடல் இதெல்லாம். ஆகவே உண்மையை உணர்ந்து கொண்டு தட்டுங்கள் திறக்கப்படும், கேளுங்கள் கொடுக்கப்படும் போது என்கிட்டே எல்லா சக்தியும் இருக்கு, ஏக இறைவனை நானே முயற்சி செய்து அடைய முடியும் என்பதை பிரகடனப்படுத்துகிறார் திரு அருள் பிரகாச வள்ளலார் ராமலிங்க சாமிகள் என்று சொல்லி இந்த அற்புதமான நிலையில பரசிவ வணக்க பாடல்ல வள்ளல் பெருமான் சொன்ன அந்த பாடலை சொல்லி திருச்சிற்றம்பலமாக இருக்கக்கூடிய அந்த ஏக இறைவனை சரணடைவோம். திருவிளங்க சிவயோக சித்தி எல்லாம் விளங்க, சிவனான நிலை விளங்க, சிவ அனுபவம் விளங்க, தெருவிளங்க திரு தில்லை திரு சிற்றம்பலத்தை திருக்கூத்து விளங்க ஒளி சிறந்த திருவிளக்கே உரு விளங்க உயிர் விளங்க உணர்ச்சியது விளங்க உலகமெல்லாம் விளங்க அருள் உதவு பெரும் தயவாம் மருள் விலங்கு குழல் வள்ளி மகிழ்ந்து ஒருபால் விளங்க வயங்குமணி புது விளங்க வளர்ந்த சிவகொழுந்தே என்று வள்ளல் பெருமான் ஏக இறைவனை நினைத்து பாடுகிறார் என்று சொல்லி, அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனி பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி எல்லாம் செயல் கூடும் என் ஆணை அம்பலத்தே எல்லாம் வல்லான் தாளே ஏத்து. இன்று வருமோ நாளைக்கு வருமோ அல்லது மற்ற என்று வருமோ அறியேன் எம் கோவே. துன்றுமலை விம்மாயற்று வெளிக்குள் வெளி கடந்து சும்மா இருக்கும் சுகமென்று பாடி அருளச் செய்த வள்ளல் பெருமான் திருவடிகளை தொட்டு வணங்கி எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க, வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க, கொல்லா நெறி குவளையமெல்லாம் ஓங்குக என்று பாடி அருளச் செய்த திரு அருள் பிரகாச வள்ளலார் ராமலிங்க சுவாமிகளின் திருவடியை மீண்டும் மீண்டும் தொட்டு வணங்கி இந்த பூமியிலே வாழக்கூடிய சித்தர்கள், ஞானிகள், மகான்கள், யோகிகள், ஜீவமுக்தருடைய திருவடியை தொட்டு வணங்கி இறைநிலையோடு என் எண்ணத்தை கலக்கவிட்டு உங்கள் அனைவரையும் மனதார நெஞ்சார வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன் என்று வாழ்த்துகிறேன். அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனி பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி என்ற மகா மந்திரத்தை வாழ்த்தலையாக இந்த வான்காந்தத்தில் கலக்கவிட்டு மீண்டும் ஒரு முறை நன்றி கூடி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.